திரவ ஃபண்டுகள் அல்லது Liquid Funds என்பது Mutual Fund வகைகளில் மிகவும் பாதுகாப்பான மற்றும் குறுகிய கால முதலீட்டு திட்டமாகும். பொதுவாக மக்கள் தங்களின் பணத்தை வங்கிக் கணக்கில் சேமிப்பார்கள் அல்லது ஃபிக்ஸ்ட் இல் வைப்பார்கள். ஆனால் அதற்கு மாற்றாக அதிக வருமானமும் உடனடி திரும்பப் பெறும் வசதியும் கொண்டதுதான் Liquid Fund. Liquid Funds பெரும்பாலும் குறுகிய கால கடன் பத்திரங்கள், கமர்ஷியல் பேப்பர்ஸ், ட்ரெஷரி பில்ஸ் போன்றவற்றில் முதலீடு செய்கின்றன. இதனால் சந்தை ஆபத்து மிகவும் குறைவாக இருக்கும். பொதுவாக தொன்னூற்றொன்று நாட்களுக்குள் முடிவடையும் இல் முதலீடு செய்வதே லிக்விட் இன் முக்கிய நோக்கம். இந்த ஃபண்டுகளின் மிகப்பெரிய சிறப்பு லிக்விடிட்டி ஆகும். அதாவது ஒருவர் முதலீடு செய்த பணத்தை தேவையான நேரத்தில் எளிதாக திரும்பப் பெற முடியும். வங்கிக் கணக்கில் பணம் வைப்பது போல லிக்விட் இலும் முதலீடு செய்து எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளலாம். பெரும்பாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் ரிடெம்ஷன் செய்யும் வசதி கிடைக்கும். சில மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் இன்ஸ்டன்ட் ரிடெம்ஷன் என்ற வசதியையும் வழங்குகின்றன. வங்கியின் சேமிப்பு கணக்கில் ஒருவர் பெறும் வட்டி பொதுவாக மூன்று சதவீதம் முதல் நான்கு சதவீதம் வரை தான் இருக்கும். ஆனால் Liquid Fund மூலம் சராசரியாக ஐந்து சதவீதம் முதல் ஏழு சதவீதம் வரை ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதனால் சேமிப்பு கணக்கில் உள்ள பணத்தை விட லிக்விட் இல் வைப்பது அதிக பயனுள்ளதாக இருக்கும். லிக்விட் இல் முதலீடு செய்வது மிகவும் எளிது. ஒருவர் ஒரு நாள் கூட முதலீடு செய்தாலும் அந்த நாளுக்கான வட்டி கிடைக்கும். வங்கியில் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் போல் லாக்இன் காலம் இல்லாமல் எப்போது வேண்டுமானாலும் வெளியேறலாம். இதனால் குறுகிய காலத்திற்கு பயன்படுத்தப்பட வேண்டிய பணத்தை, உதாரணம் மூன்று மாதங்களில் வீடு வாங்குவதற்கான அட்வான்ஸ், இரண்டு மாதங்களில் திருமண செலவு, லிக்விட் இல் வைப்பது பாதுகாப்பான வழியாகும். லிக்விட் இன் மற்றொரு நன்மை பாதுகாப்பு. ஆர்பிஐ விதிமுறைகளின்படி மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் லிக்விட் இல் மிக குறுகிய காலத்திற்கான கடன் கருவிகளில் மட்டுமே முதலீடு செய்யலாம். அதனால் டிஃபால்ட் ரிஸ்க், கடன் திருப்பித் தர முடியாத நிலை குறைவாக இருக்கும். டாக்ஸேஷன் குறித்து பார்க்கும்போது லிக்விட் இல் கிடைக்கும் ரிட்டர்ன்ஸ் டெட்களின் வரி விதிமுறைகளுக்குள் வரும். மூன்று ஆண்டுகளுக்குள் விற்கப்படும் போது short term capital gains tax S T C G பொருந்தும். அது முதலீட்டாளரின் வருமான வரிக்கு ஏற்ப வசூலிக்கப்படும். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக வைத்தால் long term capital gains L T C G tax பொருந்தும். அதற்கு இண்டெக்சேஷன் பயனும் கிடைக்கும். Liquid Funds யாருக்கு ஏற்றது? சேமிப்பு கணக்கை விட அதிக ரிட்டர்ன்ஸ் விரும்புபவர்களுக்கு, குறுகிய கால முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு, அவசர நிதி எமர்ஜென்சி ஃபண்ட் வைத்துக் கொள்ள விரும்புபவர்களுக்கு, வங்கியின் ஃபிக்ஸ்ட்க்கு மாற்றாக விரும்புபவர்களுக்கு.